ஹலோ வீவர்ஸ், கும்பராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இத்தனை நாட்களாக இருந்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கான தீர்வானது இந்த ஏப்ரல் மாதத்திலாவது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெரிந்து கொள்ள போறோம். அதாவது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இடங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சாரமும் இடமாற்றமும் ஏற்பட்டு கொண்டே தாங்க இருக்கக்கூடும். அதை வைத்து தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இனி வரப்போகின்ற நாட்கள் என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஜோதிடத்தின் மூலமாக முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கோங்க. அதாவது ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரமானது இந்த ஏப்ரல் மாதத்துல கும்பராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா, இல்லை என்றால் மேலும் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்கு, எந்த பிரச்சனை இந்த ஏப்ரல் மாதத்துல தீரணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அந்த விஷயத்தை எழுதி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமாக உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நீங்க அனுபவித்து கொண்டு இருக்கின்ற அந்த பிரச்சனைகள்ல இருந்து இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுக்கு விடிவு காலம் பிறக்கட்டுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான முக்கியமான ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதன் மூலமாக கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து பல பிரச்சனைகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்துல பாத்தீங்கன்னா மாமியார் மருமகள் உறவுக்குள்ள நிறைய விரிசல்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இதன் மூலமாக அவ்வப்போது கணவன் மனைவி உறவுக்குள்ளையும் பாத்தீங்கன்னா சில பல பிரச்சனைகளானது இருந்து கொண்டே தாங்க இருக்கிறது. தொழில் ரீதியாகவும் பெரிதளவுக்கு முன்னேற்றமானது இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. வரவு 10 ரூபா வந்தாலும் அதற்கு ஏற்ப செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்து கொண்டே தாங்க இருக்கிறது. இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. சில புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாலுமே நீங்க பண்ணினாலுமே அதுல உங்களுக்கு பெரிதளவுக்கு லாபமானது ஏற்படாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. பிறகு ஏண்டா இந்த விஷயத்தை நம்ம இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கவலையிலையும் இருந்து கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு தான் இனி வரப்போகின்ற ஏப்ரல் மாதத்திலாவது சில கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இனியாவது நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் இதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகளானது வரப்போகுதா, நீங்க எப்படி நடந்து கொண்டால் பிரச்சனையை தவிர்த்து கொள்ளலாம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்துட்டு வந்தா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் நீங்க சமூக சேவை நடவடிக்கைகள்ல ஈடுபடுவீர்கள். அதன் மூலமாக கும்பராசி நேயர்களுக்கு புகழும் பெயரும் கிடைக்குங்க. வேலை தேடுபவர்களுக்கு தகுந்த வேலை வாய்ப்பானது கிடைக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் தலைமை பொறுப்பானது கிடைக்கலாங்க.
வேலைக்கான போட்டித் தேர்வுகளை நீங்க சிறப்பாக எழுதி அரசாங்க வேலையை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மாதம் நீங்க மூட்டு வலி, கால்வலி போன்ற உபாதைகளை சந்திக்க நேரலாம். எனவேதான் உங்களுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கடன் தொல்லைகள் மற்றும் வழக்கு விவகாரங்கள் போன்றவை காரணமாக நீங்க பணத்தை செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளானது வரலாம். இதற்காக பணத்தை உங்களுடைய சேமிப்புல இருந்து நீங்க பயன்படுத்திக் கொள்வீர்கள். எதிரிகள் மற்றும் போட்டியாளர்கள் மூலமாக சில பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதன் காரணமாகவும் செலவுகள் ஏற்படலாங்க. எனவேதான் நீங்க பொறுமை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நடவடிக்கைகள்ல நீங்க ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. பிறர் விஷயங்கள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டுங்க. பணியிடத்துல சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடித்து காட்டுவீர்கள். தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய ஆதரவை வழங்குவார்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வயதான நபர்கள் அளிக்கக்கூடிய கருத்து உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குழந்தைகள் குறித்து எடுத்த முடிவுகளை நீங்க மாற்றிக்கொள்ள நேரலாம். அதன் காரணமாக அவர்களுடைய முன்னேற்றமானது காணப்படுங்க. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்கி வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். குடும்ப உறவுல மகிழ்ச்சியான சூழலானது இருக்கும் என்றாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரலாம். எனவேதான் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இனிமே டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை, அதாவது தொழில் மூலமாக அவங்க பெறக்கூடிய நிதி நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் நீங்கள் அதிக செலவுகளை செய்ய வேண்டியதாக இருக்க கொடுங்க. திடீரென்று பண இழப்புகள் கூட ஏற்படலாம். இதனை தவிர்க்க உங்களுடைய எல்லா நடவடிக்கைகளிலுமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. திட்டமிட்டு வரவு செலவுகளை மேற்கொள்வதன் மூலமாக பணத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிச்சப்படுத்தலாங்க. அதன் மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய செலவுகளையும் கட்டுப்படுத்தி கொள்வதன் மூலமாக கொஞ்சம் பணத்தை சேமித்து வைக்கலாம். தந்தை இல்லைன்னா தந்தை வயதுல உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நல பிரச்சனைகளுக்காக உங்களுடைய பணத்தை செலவழிக்க வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. எனவே பெரும் சிரமங்களை தவிர்த்து கொள்ள அவங்கள ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவனித்து அவ்வப்போது உரிய நேரத்துல மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியாக பெரிய பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்க கொடுங்க. மேலும் உங்களுடைய பணத்தை கடன்கள் மற்றும் சட்ட சிக்கல்கள்ல செலவிட வாய்ப்புகள் இருக்கு. இது இழப்புகளை இன்னுமே கொஞ்சம் ஜாஸ்திப்படுத்துங்க. உங்களுடைய வருமானத்துல ஒரு பகுதியை சமூக சேவை நடவடிக்கைகளுக்கு ஒதுக்குமாறே சொல்லப்படுதுங்க. இது இழப்புகளை தவிர்க்கவும் உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. நீங்க சமூகத்திற்காக சில விஷயங்களை நல்லதுக்காக செய்யலைன்னா தேவையே இல்லாம பார்த்தீங்கன்னா சில கெட்ட விஷயங்களுக்காக, அதாவது உடல் ஆரோக்கிய விஷயத்துக்காக, இல்லைன்னா சில இடங்கள்ல பண இழப்புகள், இது போன்ற சில விஷயங்களை நீங்க சந்திக்க நேரலாங்க. ஸோ உங்களுடைய முடிவு தான். அதாவது நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு பணத்தை போட்டு நீங்கள் புண்ணியத்தை பெற்றுக்கொள்ள போகிறீர்களா, இல்லை என்றால் தேவையே இல்லாமல் நஷ்டத்தை சந்திக்க போறீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய கையில தாங்க இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு தொழிலில் உறுதுணையாக இருக்க வேண்டுங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு குறிப்பிடத்தக்க வருமானத்தை பெற உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் பயன்படுத்த வேண்டுங்க. புதன்கிழமைகளில் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்துக்கோங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பக்கத்துணையாக இருந்து உங்களுக்கு கொடுப்பாரு. மேலும் கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏப்ரல் மாதம் நீங்க பணி நிமித்தமாக நீண்ட தூர பயணம் மேற்கொண்டுட்டு வருவீங்க. அது உங்களுடைய உத்தியோக முன்னேற்றத்திற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்க வெளிநாடு இல்லைன்னா வெளி மாநிலங்களுக்கு சென்று வருவீர்கள். புது இடமானது உங்களுக்கு உத்தியோகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்பவே ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் செயல்படுவீர்கள். அதன் மூலமாக நல்ல பெயரும் புகழும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. நீங்க சிறப்பாக செயலாற்றி பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமைய போகிறது. பணியிடத்துல உங்களால சாதிக்க முடியுங்க. உங்களுடைய பணிகளை சரியான நேரத்துல முடித்து முன்னேற குழு உறுப்பினர்கள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. தொழிலில் நீங்க புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். அது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. புதிய தயாரிப்புகளை செயல்படுத்துவது சாத்தியமாகும். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் தளத்தை மேம்படுத்தவும் உங்களுடைய வணிகத்தை மேம்படுத்தவும் ரொம்பவே உதவியாக இருக்குங்க. இருப்பினுமே வணிகம் தொடர்பான முதலீடுகள் ஆதரவாக தெரியவில்லை. எனவேதான் நஷ்டத்தை தவிர்க்க முதலீட்டு திட்டங்களை இந்த மாதம் கொஞ்சம் தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது ஆரோக்கியம் தாங்க. அதாவது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்வதற்கு ஏற்ப உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, உங்களால் கவனம் செலுத்தி அதில் நீங்கள் முன்னேற்றத்தை பெற முடியுங்க. ஸோ ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இனி வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதமானது கணுக்காலு, சுவாசம், சைனஸ் மற்றும் ஒவ்வாமை தொடர்பான உடல் நல பிரச்சனைகள்ல இருந்து மீள்வதற்கு இந்த ஏப்ரல் ஒரு சாதகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே தான் முழுமையாக குணமடைய இந்த பகுதிகளில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் சிகிச்சைகளுக்கு இக்கும்பராசி நேயர்கள் இந்த மாதம் சென்று வரலாங்க. இருப்பினுமே இந்த பகுதிகளில் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இந்த பகுதிகளில் தற்காலிகமாக புதிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கு. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. எனவே தான் உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது பரிசோதனை செய்து மருத்துவருடைய அறிவுறுத்தல்களை பின்பற்றுவது பரிந்துரைக்கப்படுதுங்க. சமூக சேவை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதும் சிவபெருமான வழிபாடு செய்து கொள்வதாலேயும் உடல் நல பிரச்சனைகளை குறைத்து உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க நல்லபடியா பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். இந்த ஏப்ரல் மாதமானது அன்பானவர்களுடன் காதல் உறவுகளில் ஈடுபடவும் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சாதகமாக அமைய கொடுங்க. பொழுதுபோக்கு நடவடிக்கைகளிலும் காதல் உறவுகளிலும் ஈடுபடுவதில் அதே போல மகிழ்ச்சியான வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. உங்களுடைய அன்புக்குரியவர்கள் உடனான தொடர்பானது அதிகரிக்குங்க. மேலும் மேலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு பார்த்தீங்கன்னா நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக அன்பும் அந்யோன்யமும் பார்த்தீங்கன்னா அதிகரித்து காணப்படுங்க. மொத்தத்தில் கும்பராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகத்தான் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.